Hi friends, welcome back our channel. Train number 07695 மற்றும் 07696 செகந்திராபாத்லேருந்து ராமநாதபுரம், ராமநாதபுரத்துலேருந்து செகந்திராபுரம் இயக்கப்படும் சிறப்பு ரயிலானது முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது காரணம் என்னன்னு தெரியல. அதாவது நேற்று கிளம்ப வேண்டிய ரயில் இன்று ராமநாதபுரத்துலேருந்து செகந்திராபாத் செல்லும் ரயிலும் முழுவதும் ரத்து செஞ்சிட்டாங்க. அதுக்கு என்னென்னு ரீசன் தெரியல. இதை கேட்டால் டியூ டு ஆப்ரேஷன் ரீசன்ஸ்னு அதனால் போட்டாங்க. இந்த ரயில் மீண்டும் இயக்கப்படுமா என்பது இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இதுக்கான அழுத்தங்கள் யாரும் கொடுக்கப்படவில்லை. இது வந்து மெயின் இந்த ரயில் இயக்கப்பட்ட முக்கிய விஷயமே திருச்சிராப்பள்ளி டிவிஷன் அவங்க தான் ரயிலை ப்ரெஷர் பண்ணி தான் அந்த ரயிலை விட்டாங்க. இந்த ரயில் போகிற பாதையும் ஒரு புதுமையான பாதை, திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதை வழியாக இயக்குறது. இந்த திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தினசரி ரயிலோ எதுவுமே இல்லாமல் இருக்குது இன்னைய வரைக்கும். இந்த ரயில்லாம் இப்போ இயங்கிட்டு இருந்துச்சு. இது வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டது. செகந்திராபாத்லேருந்து புதன்கிழமை புறப்பட்டு வியாழக்கிழமை மணிக்கு ராமநாதபுரமே சென்றடையும். மறுமார்க்கமாக வெள்ளிக்கிழமை ராமநாதபுரத்துலேருந்து புறப்பட்டு தனது பயணத்தை சனிக்கிழமை மணிக்கு செகந்திராபாத்தை சென்றடையும். ஸோ வாரத்தில் இந்த ஒரு நாள் தான் இந்த ரயில் இயக்கப்பட்டது. இந்த ரயில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தினசரி ரயில் சேவை கிடையாது. வாராந்திர ரயில் சேவை பொறுத்த வரைக்கும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, தாம்பரம் செங்கோட்டை மற்றும் செகந்திராபாத் ராமநாதபுரம், வேறு எந்த புது ரயிலும் கிடையாது இன்றுடன். அதே போல் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து சென்னை எக்மோருக்கு ஸ்பெஷல் ட்ரெயின், அதாவது பொங்கல் ஸ்பெஷலாக ஆப்ரேட், தீபாவளி மற்றும் பொங்கல் ஸ்பெஷலாக ஆப்ரேட் பண்ண சர்வீஸும் இன்றுடன் முடிகிறது. ஸோ ஒரு புதிய ரயிலும் இயக்கப்படாமல் உள்ளது. இந்த ரயிலாறு இயக்கப்பட்டு இருந்தது. என்ன காரணமோ தெரியாமல் இந்த ரயில் சேவையை திடீரென்று நிறுத்திவிட்டார்கள். அதுக்கான ரீசன் எதுவும் தெரியல. திருப்பியும் இந்த ரயில் வருமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்குது. வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லாத நிலைமையில தான் இருக்குது. ஆனால் 2ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் 2ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ரயில் இயக்கப்படுமா என்பதை பொறுத்து இந்த நாள் பார்க்க வேண்டும். ஸோ இந்த தகவலை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்காக இந்த காணொலியை பண்ணேன். ஆக்சுவலாக முன்னாடி பண்ண வேண்டியது சம் மோர் ரீசன்ஸாக என்னால் பண்ண முடியல, மன்னிக்கவும். இனிமேல் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு நான் தகவலை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன்.